Power of twenty lakhs Punjab match வேற level.
ஆமா
Punjab rock, K K R shock.
ஆமா, shah rukh khanலாம் மூஞ்ச பார்க்குறப்ப ஆனால் பெருசாக அவர் தெரிஞ்சு எடுத்துக்கல.
ம்.
நான் ஒரு மேட்ச் எப்படி வேணா போன்ற மாதிரி KKR bowling அவ்வளோ வீக்காக இருக்கு அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டாங்க சார்.
பிதாமகன் பேரிஸ்டோவும் சூப்பரா ஆடினாரு. பவர் ஆஃப் டுவெண்ட்டி லேக் Shashank Singhம் செம்மையா ஆடினார். அவர் அப்படி ஆடுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா நிறைய டீம்ல இருந்து அவர் டிராப் ஆகி தான் இந்த டீமுக்கே வந்தாரு.
மொத்தம்
ஆனா மொத்தமாவே ஒரு லக்ல தான் இந்த டீமுக்கே வந்தாரு ஆக்சுவலா.
இல்லை, ஆமாம், ஸ்டார்டிங் ipl வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆர்ஆர் எடுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் விளையாடவே இல்லை, ஆர்ஆர் சான்ஸ் கொடுக்கல. அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் டெல்லி டேர் டெவில்ஸ் இருக்காங்க, டெல்லி கேபிட்டல்ஸில் டெல்லி டேர் டெவில்ஸ் இருக்காங்க, அங்கேயும் மேட்ச் கொடுக்கல.
ஆமா. அங்கேயும் விளையாடல, பெஞ்சில தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்ல வந்து ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் ஆடினாரு.
சரி, பத்து மேட்ச் ஆடினார், பத்து மேட்ச் ஆடினாரு.
ஓ, பத்து மேட்ச் ஆடிட்டாரா?
பத் பத்து மேட்ச் ஆடி அறுபத்தொம்பது ரன் அடிச்சிருக்காரு.
ஆனா எஸ்ஆர்ஹெச் ஜெர்சில ஒரு மேட்ச் ஆடி நான் பாத்திருக்கேன் கண்ணுல. மத்த ஒன்பது மேட்ச் நான் பார்க்கல.
ஏ தெரியல, ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து எஸ்ஆர்ஹெச்சே கொஞ்சம் பெருசாக ஆடலன்னு நினைக்கிறேன் அந்த சீசனு. அதுக்கப்புறம் இப்போ punjab kings அவங்க ஏதோ பதினெட்டு வயசு Shashank Singh Shashank Singh பதிலாக முப்பத்தி ரெண்டு வயசு Shashank Singh எடுத்துறான்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அவங்கள ப்ளே பண்ண வச்சிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும், அதே பெரிய விஷயம் நினைக்கிறேன்.
ம். ஆக்சுவலா ச Shashank Singh பத்தி ஆடியன்ஸே சொன்னாங்க, லைக் பீப்புள்ஸே சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து தெரியாம எடுத்ததா நினை நினைக்காதீங்க, இந்த ipl ல ஒரு பெரிய இம்பாக்ட் அவர் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி இம்பாக்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்னா நேத்து மேட்ச் வந்து ஒரு பியூர் இன்னிங்ஸ். அவரு வந்தோ வந்தோடனே சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. செம்மையா இருந்துச்சு.
நேத்து இது பஞ்சாபுக்கு என்ன தெரிஞ்சுட்டு அதிக சிக்ஸ் அவர் தான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல எல்லாரும் வந்தோடனே வருண் சக்கரவர்த்தி டக்குன்னு எடுத்தோடனே ஃபேஸ் பண்ண மாட்டாங்க.
நேற்று
லைக் கொஞ்சம் ஒரு சிங்கிள் தட்டிட்டு அப்படிதான் போவாங்க. இது வந்தோடனே ரெண்டு சிக்ஸ் அடிச்சு ஆரம்பிச்சிட்டாரு.
sunil narine தவிர மற்ற எல்லா பவுலரையும் கிளி கிளி இம்பாக்ட் பிளேயர்னு ஒருத்தர் எடுத்துட்டு வந்தாங்க பாத்தியா, அங்க் அங்குல் ராயின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க.
ம். அன்குல் ராய்.
சரி இம்பாக்ட் ஆஃப் பண்ண பார்த்தா இது பஞ்சாபுக்கு தான் இம்பாக்ட்.
ம்.
கிளி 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 கிளின்னு இழுத்தாங்க.
இல்ல, நான் Shashank Singh பார்க்கும்போது ஒரு யங் தோனியை பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. மேபி இந்தியாவுக்கு கூட அவர் வந்தா சூப்பரா தான் இருக்கும். லைக் வேர்ல்டு கப்ல கூட எடுத்து போடலாம்.
வேர்ல்டு கப் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுத்த உடனே வேர்ல்டு கப் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. டி டுவெண்ட்டி இந்தியாவுக்கு ஆடுவார்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து கடை ரொம்ப ஏஜ்டு பர்சனாக இந்தியாவுக்கு டெபியூட் கொடுத்தது சூரியகுமார் யாதவ்.
சூரியகுமார் யாதவ்.
அதுக்கப்புறம் அவர் முப்பது வயசுல டெபியூ கொடுத்தாரு, இவர் முப்பத்தி ரெண்டு வயசு, நவம்பர் வந்தா முப்பத்தி மூணாவது.
ம். கண்டிப்பா இவர் இந்திய டீம்ல எடுத்தாங்கன்னா ஒரு நல்ல ஆசெட்டா இருக்கும்.
போன வருஷம் ரிங்கு சிங் ஆடினாரு, இந்த வருஷம் Shashank Singh ஆடினாரு.
ம்.
ஒரு ஒரு வருஷம் ஏதாவது ஒருத்தர் வந்துட்டே இருக்காங்க.
நான் KKR இன்னிங்ஸ் பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். இல்ல லைக் என்னன்னா ரொம்ப பேட்டிங் பிச்சா தான் இருக்கு. இந்த ipl பார்த்தோன்னா பவுலர்ஸ்க்கு எல்லாருமே ரொம்ப வீக்கா இருக்காங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அது ஏன் அந்த மாதிரி இருக்கு?
இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இரநூறு ரன்னா ஏதோ ஓடிஐல இரநூறு ரன் அடிக்கிற மாதிரி டி டுவெண்ட்டில இரநூறு ரன் அடிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதையும் டார்கெட் சேஸ் பண்ணி முடிக்கிறாங்க உடனே. சென்னை வந்து இரநூத்தி இருபது இரநூத்தி பத்து அடிச்சும் அடிச்சாங்க.
ம்.
எஸ்ஆர்ஹெச் இரநூத்தி எண்பத்தி ஏழு அடிச்சும் பெங்களூர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அடிச்சாங்க. இவங்க என்னன்னா இரநூத்தி அறுபத்தொன்னு அடிச்சாங்க. சரி இரநூத்தி அறுபத்தொன்னு க்ளோஸ் மேட்சா போவோம், ஏன்னா ரொம்ப வீக்கான இதெல்லாம் இல்லை.
ஆமா, அதுதான். ஆமா, க்ளோஸ் க்ளோஸ் மேட்சா போவோம்னு தான் நானும் நினைச்சேன். பட் அப்படி போல. ஆமா, ஒரு ஒரு வருஷம் வந்துகிட்டே இருக்காங்க. பட் வந்து இவர் அந்த ஹார்ட் ஒர்க்ன்னு ஒண்ணு தெரியுது. இந்த அவரோட ஆடுற எல்லா மேட்ச்லயுமே சூப்பரா ஆடுறாரு. லைக் அவர் வந்து இந்தியன் பவுலர்ஸ் மட்டும் அடிக்கல. ஃபாரின் பவுலர்ஸையும் சேர்த்து வச்சு வச்சிருக்காரு.
சமீரா கூட மிச்சல் ஸ்டார்க் போல எடுத்துன்னு வந்தாங்க.
ம்.
எதுக்குடா இவரை எடுத்துட்டு வந்தன்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, இல்ல, இல்ல. அவரு வந்து கரெக்ட்டா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்டார்க் ரீப்ளேஸ்மென்ட் சமீரா தான். அவரும் ரன் குடுக்குறாரு, இவரும் ரன் குடுக்குறாரு. அதுதான்.
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டார்க் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அவர் அவர் ரிப்ளேஸ் பண்ணாமல் வந்திருக்கலாம்.
ம்.
எதனா இன்ஜுரியான்னு தெரியல, நான் ஏன் ரிப்ளேஸ் பண்ணாமல் பார்க்கல அது. பட் ஒரு நல்ல Shashank Singh ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணாங்க. மேட்ச்சு மொத்தம் மேட்ச் வருவோம். ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தோன்னா KKR sunil narine வந்து பவுலர் கிடையாது, பேட்டர்
ம். பேட்டர். பேட்டரா மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க. இப்போ ஆரஞ்சு கேப்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு.
ஆமா.
பர்பிள் கேப்ல எப்பயுமே இருக்கிற ஆளு ஆரஞ்சு கேப்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. கோலிக்கு அப்புறம் sunil narine இருக்காரு, அதுக்கப்புறம் தான் ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு. இப்போ என்னன்னா மேட்சுக்கு மேட்ச் ஆவரேஜ் என்ன ஐம்பது அறுபது வச்சிருக்காரு வருமானு.
ஆக்சுவலா ஒரு ஒரு ipl சீசன்லயும் தான் ஒரு ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணுவாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ipl வந்து நெறைய ஹிஸ்டரி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பத்து ஹிஸ்டரிக்கு மேல கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க.
ஓ
ஃபர்ஸ்ட்டும் சரி, ப குட்டும் சரி எல்லாமே சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, என்ன சொல்றது, ஹை ஸ்கோரு இந்த சீசன்லாம் டூ தௌசண்ட் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சுல. டூ தௌசண்ட் டூ சிக்ஸ்டி த்ரீயை பீட் பண்ணுறதுக்கு பத்து வருஷம் மேலே ஆயிடுச்சு, பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம். ஆமா.
டூ செவன்டி செவன் அடிக்கிறாங்க, அடுத்த வாட்டி டூ எயிட்டி செவன் அடிக்கிறாங்க. டேய் என்னடா நீங்க
திருப்பி அது ரெண்டு நாள் கழிச்சு டூ சிக்ஸ்டி ஒன் அடிக்கிறாங்க. Two six
two sixty four two sixty seven அடிச்சிட்டாங்க. அந்த
ஆனா பஞ்சாப் எடுத்தது தான் பெரிய ஹிஸ்டரி ரெக்கார்டு.
ஆமாம், டி டுவெண்ட்டிலே யாருமே two forty I think two forty தான் அதிக சேஸ் ரன்னு நினைக்கிறேன் டி டுவெண்ட்டியில்.
டி டுவெண்ட்டில வந்து அதிகமான சேஸ் சவுத் ஆப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ பண்ணாங்க. Two fifty nine.
two Two fifty நைனா ஓகே. அதுக்கப்புறம் ஆனால் இந்த மாதிரி ஒரு சேஸ் ஆனால் யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம சொல்ல முடியாது, KKR பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப போர் பவுலிங்லாம் இல்லை, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பவுலிங்.
எல்லாமே நல்ல பவுலிங் தான். சரி நான் கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டூ சிக்ஸ்டி ஒன் அடிச்சுட்டாங்க. அதே மாரி ஃப்ரேம் அப்படியே திருப்பி gautam gambhir காமிச்சாங்க.
நல்லா சந்தோஷமா இருந்தாரு,
சரி, சரி இல்ல எனக்கு அப்படி காமிக்கும்போது அவ்வளவுதான் இந்த ஆள் இந்த ஆள் வந்துட்டாரு. அவ்வளவுதான் கப் அடிச்சு குடுத்துருவாரு போலயே அப்படின்ற மாரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் இவங்க ஆடுனோனே டோட்டலா அந்த அந்த நான் அந்த தாட்டே எனக்கு ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு.
ரொம்ப கடுப்பாயிட்டாரு. ஏன்னா பவுலிங் அவ்வளோ இது ம மட்டமாக போட்டாங்க எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டோம், நல்லா போட்டாங்க. பட் அங்கே சஷாங்க் சிங்கும் சரி ஜானி பேர்ஸ்டோவும் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து ஜானி அவர் வந்து சரி விடு, அவர் வந்து தனியாக நின்று இருந்தாருன்னா அடிச்சிருக்க முடியாது.
jonny bairstow இல்ல பிதாமகன்.
பட் நாற்பத்தி நாலு பாலுக்கு நூறு அடிச்சிட்டாரு.
ம்.
பட் கூட யாராவது இருந்தால் தான் அடிக்க முடியுன்ற நிலைமை வந்து பிரப்சிம்ரனும் சரி ஒரு இருபது பாலுக்கு ஒரு ஐம்பது, அதுக்கப்புறம் பதிமூணு பாலுக்கு ஒரு fifteen balls twenty six run, ஒரு நல்ல எல்லாரும் அந்த ரன் ரேட் வந்து எல்லாருமே one seventy.
ஆமா. ரைலி ரோசாவும் டுவெண்ட்டி சிக்ஸ் ரன்னு ஃபிஃப்டீன் பால்ஸ். ம்.
Rilee Rossouw one seventy, Prabhsimran two seventy, Jonny Bairstow two hundred plus, and இவர் Shashank Singh வந்து two hundred plus strike rate.
ஆனா மேட்சோட ஹீரோ பிதாமகன் பிதாமகன் இல்ல Shashank Singh தான் மேட்சோட ஹீரோ.
எல்லாருமே அந்த ரெஸ்பெக்ட் இல்லை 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 நம்ம ஒன் ஆஃப் the hero ஏன்னா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே முக்கியம். ஏன்னா ரெண்டு பேரும் தான் ஹீரோ.
ரெண்டு பேரும் ஹீரோ தான். மெயின் ஹீரோ இவர் தான்.
ஏற்கனவே ஒரு மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தாரு கடைசி நின்று. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்சோடையும் ஜஸ்ட் ஒரு ரன், அது கடைசி பாலே சிக்ஸ் அடிப்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பேக் மறுபடியும் திரும்பி இந்த இந்த மாதிரி ஆட்டார்.
ஆக்சுவலா அதுதான் T T twenty world cup or T twenty எந்த சீரிஸ் இந்தியா சீரிஸா இருந்தாலும் ஒரு ஃபினிஷருக்கு ஒரு நல்ல பிளேஸ் கிடைச்சிருக்கு சஷாங்க் சிங்க்கு.
ஏன்னா இப் இப்போ வந்து விக்கெட் கீப்பர் தான் யார் எடுப்பான்னு போட்டி இருக்கு.
ம்.
ஆனா இப்போ வந்து ஃபினிஷர் யார் எடுப்பான்ற மாதிரி. ஏன்னா
ஆமா பிசிசிஐ வந்து பி- ஜெய்ஷா இவர் வந்து சூஸ் பண்ணாருன்னா சூப்பரா இருக்கும்.
அது இப்போ வேறு மீட்டிங் வேறு போயிட்டு இருக்காமே. இப்போ மே ஃபர்ஸ்ட்டுக்குள்ளே ஏதோ T twenty world cup announce பண்ண பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதான் டீம் டீம் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியன் டீம்.
டீம் டீம்
அதுக்காக ரோஹித் சர்மா வேறு மீட்டிங் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா Shashank Singh பொறுத்த வரைக்கும் ஃபினிஷராகவும் இருக்கார், நல்ல ஒரு ஃபினிஷராக இருக்கார்.
ம்.
இங்கே ரிங்கு சிங் இருக்காங்க.
ரிங்கு சிங் வந்து இந்த சீசன் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஆஃப்டர் அந்த டெஸ்ட் சீரிஸ் அப்புறம் சுத்தமா
அந்த டெஸ்ட் சீரீஸ்க்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னு தெரில. இந்த மனுஷன் நல்லா இருந்தார் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சீரீஸ் அவரோட ஆட்டத்தை. செகண்ட் டெஸ்ட் சீரீஸ் டெஸ்ட் மாதிரி ஆட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் இன்னும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. எல்லா மேட்சும் வந்து ஃபர்ஸ்ட் பாலே ஃபோரு சிக்ஸ் அடிக்கிறாரு, ஆனால் அந்த இம்பேக்ட் இன்னும் அதிகமாக இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு சிவம் துபே ஒரு நல்லா ஆடிட்டு இருக்காரு சென்னையை பொறுத்த வரைக்கும்.
எல்லச்சாமி, ஆறுச்சாமி எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கு.
ஆறு சாமி நல்லா ஆடிட்டு இருக்காங்க. இந்த வேர்ல்ட் கப் பொறுத்த வரைக்கும், டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பொறுத்த வரைக்கும் யார் எடுப்பாங்கன்னே தெரியாது. ஏன்னா அபிஷேக் சர்மா ஓப்பனிங்க்கு பெரிய போட்டி.
ஆக்சுவலா அடுத்தது அந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் கொண்டு வந்ததுனால இல்ல நாற்பது மேட்ச் தான் இருக்கு. முப்பது டைம் எல்லா பவுலரும் ஐம்பது ரன் கொடுத்துருக்காங்க.
அதான் இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பவுலருக்கு ஒரு கிரேவி ஆடுன்ற மாதிரி தான்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பவுலிங் போட்டிருக்காங்கன்னா சிக்ஸ் ஆவரேஜ் பும்ரா மட்டும் தான் வச்சிருக்காரு. அவரும் ஒரு மேட்ச் மட்டும் தான் அடிச்சாங்க. மற்ற எல்லா மேட்சும் அவர் நல்ல ஒரு மேட்ச் அடிச்சாரு. அது ஹை ஸ்கோர்ல அடிக்கல, வேற தான்
அ- அடிச்ச மேட்ச்லயுமே அவர் முப்பத்தஞ்சு ரன் தான் அதிகமா கொடுத்தாரு.
ஹை ஸ்கோர்லயும் அவர் வந்து இருபது இருபத்தஞ்சோ முப்பது தான் கொடுத்தாரு.
ம்.
அவ்வளோ பெருசாக கொடுக்கல. ஒரு இந்த சீசன் ஃபுல்லாக எல்லாருமே nine plus Mustafiz ten eleven run rate வச்சிருக்காரு.
ம்.
இவர் நம்ம டீம்லேயே பார்த்தோன்னா
இவரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இவரும் இருக்காரு, பதிரானாவும் இருக்காரு.
ஆ பத்திர பத்திரனா செவன் எயிட்னு நினைக்கிறேன். பத்திரனா வந்து எயிட் வச்சிருக்காரு. ஏன்னா டெத் ஓவர்ஸ் போடுற நிறைய நிறைய ரன் போகுது.
ம்.
இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு பவுலர்ஸ்க்கு வந்து கிரேவி தான் சொல்லி ஆகணும். ஏன் எந்த கிரவுண்டில் டூ ஹண்ட்ரட் அடிக்கிறாங்க, எந்த கிரவுண்டில் டூ லக்னோவில் வந்து இந்த அது பவுலிங் பிச்சுன்னு சொன்ன கிரவுண்ட்லேயே வந்து அசால்ட்டாக அந்த மாதிரி தான் ஆயிடுது.
ம். இரநூறு அடிச்சிடுறீங்க. <laughs>
நம்மள நம்ம பேட்டிங் ஆடுறப்ப ஒன் செவன்ட்டி அடிக்கிறது கஷ்டப்பட்டோம். அவங்க என்னன்னா ஒன் எயிட்டி ஈஸியாக அடிச்சிட்டாங்க.
சரி பார்ப்போம். இந்த யங் பிளேயர்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நல்லா பண்றது நம்ம இந்தியாவுக்கு தான் லாபம். சரி, வெயிட் அண்ட்
எப்படி ஆனால் இப்போ இவ்வளோ பெர்ஃபார்ம் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் யார் யார் கிடைக்க போகுதுன்னு தெரில. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது சீக்கிரமாக, யார் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா.